வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேரிடர் காலங்களில் கை கொடுக்க உடனடி தற்காலிக நகரும் மருத்துவமனை. ஆம், பாரதம் உலகிலேயே முதன் முதலாக இப்படி ஒரு மருத்துவமனையை வடிவமைத்துள்ளது. போர், வெள்ளம், பூகம்பம், மண் சரிவு போன்ற பேரிடர்களில் மீட்கப்படுபவர்களை உடனடியாக காப்பாற்ற ஆரோக்கிய மைத்ரி எயிட் கியூப் என்ற பெயரில் உலகின் முதல் தற்காலிக நகரும் மருத்துவமனையை பாரத அரசு வடிவமைத்துள்ளது. இது முற்றிலும் ஆத்ம நிர்பார் திட்டத்தின் கீழ் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டது. விஹெச்ஐஎஸ்ஹெச்எம் திட்டத்தின் கீழ் ஹரியாமான ஹரியானா மாநிலம் குர்காமில் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் இந்த நகர மருத்துவமனை திட்டம் துவக்கி வைக்கப்பட்டது. இந்த நகர மருத்துவமனை எழுபத்தி ரெண்டு கனசதுரங்களால் ஒருங்கிணைக்கப்பட்டது. இந்த எழுபத்தி ரெண்டு கனசதுரங்களும் ஒரு பெரிய கனசதுரமாகி அதை குண்டு கட்டாக தூக்கி விமானம் மூலம் ஒரு இடத்தில் இறக்கிவிட முடியும். இது ஒரு operation theatre, mini I C U, ventilator, இரத்த பரிசோதனை மையம், எக்ஸ்ரே யூனிட், சமைக்கும் மையம், உணவு, தண்ணீர், உறைவிடம், பவர் ஜெனரேட்டர் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஒரே சமயத்தில் பேரிடர் மற்றும் இடர்பாடுகளில் மீட்கப்பட்ட இருநூறு பேரை நாற்பத்தெட்டு மணி நேரம் காக்கின்ற வசதி இந்த அமைப்பில் உண்டு. எழுபத்தி ரெண்டு பரிசோதனைகளையும் இருபது அறுவை சிகிச்சைகளையும் மேற்கொள்ளும் திறன் கொண்டது இந்த அமைப்பு. குண்டு காயம், தீக்காயம், தலைக்காயம், தண்டுவட காயம் மற்றும் நெஞ்சு காயங்களை உடனடியாக கையாளும் திறன் கொண்டது. எலும்பு முறிவுகளையும் அதிக இரத்தப்போக்கையும் கையாளும் ஆற்றலும் இதற்குண்டு. சூரிய ஒளியை பயன்படுத்தி சோலார் பேட்டரிகள் மூலம் இதன் செயல்பாட்டு திறனையும் நீடித்த தன்மையையும் அதிகரித்துக் கொள்ளலாம். கேரளா திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள ஹெச்எல்எல் லைஃப் கேர் என்ற பாரத நிறுவனம் இதன் நோடல் ஏஜென்சி. இந்த பெரும் கனசதுரம் எடை மிகவும் குறைவானது. அதாவது ஒவ்வொரு சிறிய கனசதுரமும் இருபது கிலோகிராம் எடையை விட குறைவானது. அதாவது கையால் தூக்கிட்டு போயிடலாம், இல்லைன்னா சைக்கிள் வச்சு கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப, இல்லைன்னா ட்ரோன் மூலமாகவும் கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் எடை குறைவானது. இந்த எழுபத்தி ரெண்டு கியூபுமே சேர்ந்து மொத்தத்தில் ஒன்றரை டன்னுக்கு மிகாமல் இது அமைக்கப்பட்டுள்ளது. மண்ணில் இதை இறக்கிய எட்டே நிமிடத்தில் இதை மருத்துவமனை சேவைக்கு தயாராக்கி விட முடியும். கடல், வான்வெளி, தரைவெளி என எந்த வகையிலும் இந்த நடமாடும் மருத்துவமனையை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்ல இயலும். இந்த இது போன்ற ஒரு நடமாடும் மருத்துவமனை உருவாக்க சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் செலவாகும். சமீபத்தில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற ஜி இருபது நாடுகளின் சுகாதார அமைச்சர்களின் கூட்டத்தில் மெடிக்கல் டெக்னிக்கல் எக்ஸ்போவில் இது முதன் முதலில் பார்வைக்கு வைக்கப்பட்டது.
போர்க்காலங்களில் பெரிதும் உதவியாக இருக்கும் இந்த நடமாடும் மருத்துவமனை பேரிடர் காலங்களிலும் நமக்கு மிகவும் கை கொடுக்கிறது. இந்த ஆரோக்கிய மைத்ரி எயிட் கியூப் இந்திய விமானப்படை மற்றும் இந்திய இராணுவத்தின் கூட்டு முயற்சியில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினைந்தாயிரம் அடி உயரத்திலிருந்து பாராசாட் மூலம் துல்லியமாக குறிப்பிட்ட இடத்தில் தரையிறக்கப்பட்டது. போர் மற்றும் பேரிடர் காலங்களில் கை கொடுத்து உதவும் ஆரோக்கிய மைத்ரி எயிட் கியூப் என்ற இந்த உலகின் முதல் நடமாடும் மருத்துவமனை குறித்து பாரத மக்களாகிய நாம் அனைவரும் பெருமிதம் கொள்ளலாம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்கள். பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.